மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, துறையூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பச்சைமலையில் கோம்பை, வண்ணாடு ஆகிய இரு ஊராட்சிகள் இருக்கிறது. கோம்பையை பொறுத்தவரை ஒரு 8 கிராமங்கள் உள்ளடக்கிய ஊராட்சியாகவும் அதனுடைய மக்கள் தொகை 2039 என்கின்ற வகையிலும், வண்ணாடு என்கின்ற ஊராட்சி ஒரு 8 கிராமங்களை உள்ளடக்கியதாகவும் அதனுடைய மக்கள் தொகை 1455 என்கின்ற வகையிலும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இரு ஊராட்சிகளிலும் ஏற்கனவே 2 துணை சுகாதார நிலையங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அந்த 2 துணை சுகாதார நிலையங்களும் அதற்குட்பட்ட மக்களை பொறுத்தவரை இடைநிலை சுகாதார செவிலியர்கள் மூலம் இ-சஞ்சீவனி முறையில் செங்காட்டுப்பட்டி ஆரம்ப சுகாதார நிலையத்தோடு இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே புதிதாக அங்கே ஆரம்ப சுகாதார நிலையம் அமைப்பதற்குரிய சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கோம்பையை பொறுத்தவரை கோம்பை புதூர், குண்டூர், எரிகாடு, எருமைப்பட்டி, மருதை, மேலூர், துள்ளூர், செம்பலுமச்சி என்கின்ற 8 கிராமங்கள் இருக்கிறது. அதேபோல் வண்ணாடு பகுதியை பொறுத்தவரை இலுப்பூர், புதூர், கிணத்தூர் போன்ற 8 கிராமங்கள் இருக்கிறது. இந்த ஊராட்சிக்குட்பட்ட கிராமங்கள் 8 8 தான். அவர் சொன்ன மாதிரி 30-40 கிராமங்கள்லாம் இல்லை. வேற ஊராட்சியில் இருக்கிறதெல்லாம் சேர்த்து சொல்கிறாரு. இங்கே வந்து 2 துணை சுகாதார நிலையங்கள் அமைக்கப்பட்டு செயல்பாட்டில் இருக்கிறது. மன்ற உறுப்பினரின் கோரிக்கையேற்று மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய அறிவுறுத்தலை பெற்று இன்னும் ஒரு புதிய துணை சுகாதார நிலையம் அமைப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒன்றிய அரசின் விதிமுறைகளின்படி புதிய ஆரம்ப சுகாதார நிலையம் சமதள பகுதியில் அமைய வேண்டும் என்றால் 30,000 மக்கள் தொகை இருக்க வேண்டும். மலை கிராமங்கள் என்றால் 20,000 இருக்க வேண்டும். துணை சுகாதார நிலையங்கள் என்றால் சமதள பகுதியில் 5,000 மக்கள் தொகை இருக்க வேண்டும். கிராமப்புறங்களில் 3,000 இருக்க வேண்டும். இந்த விதிமுறைகள் இருக்கின்றனவா என்பதை அன்பு கூர்ந்து
கடற்கரையில் கடற்கரைக்கு எது விதி விலக்கு இருக்கா?
இல்லை, அதெல்லாம் சமதள பகுதியில் வந்துடும், 30,000 தான். இந்த விதிமுறைகளின்படி இருக்கிறதா என்பதை முதலில் நாம் ஒரு வரையறுத்துக்கணும். அதில் எத்தனை துணை சுகாதார நிலையங்கள் இருக்குது, ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்குங்கிறத கணக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் கேட்கலாம். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 80,000 ஹேம்லெட் வில்லேஜஸ் இருக்குது. எல்லா வில்லேஜுக்கும் ஒரு ஆஸ்பத்திரி வேணுங்கிறது எல்லாருடைய கோரிக்கையும் இருக்கும், மக்களுடைய விருப்பமும் இருக்கும். அதை நிறைவேற்றுறதுக்கு அரசு விதிமுறைகளில் இடம் கிடைக்கணும். ஆனாலும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கையை எதிர்காலத்தில் ஏற்று புதிய துணை சுகாதார நிலையங்கள் அமைப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆரம்ப சுகாதார நிலையங்கள், துணை சுகாதார நிலையங்கள், வட்டார மருத்துவமனைகள், வட்டம் சாரா மருத்துவமனைகள், மாவட்ட அரசு மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் என்று சாங்ஷன் ஸ்ட்ரென்த் என்கின்ற வகையிலான மருத்துவ பணியிடங்கள் இருக்கிறது. அந்த பணியிடங்கள் காலியாகாமல் இருக்கிறதா என்பதை மட்டுமே பார்த்து கொள்ள முடியும். அந்த வகையில் புதிய பணியிடங்களை உருவாக்குவதற்கு ஏற்ப நோயாளிகளின் எண்ணிக்கை கூடுதல் போன்ற பல்வேறு விஷயங்கள் ஆராயப்பட்டு தான் அந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும். மன்ற உறுப்பினர் அவர்களுடைய கோரிக்கையேற்று எதிர்காலத்தில் அங்கே வருகிற நோயாளிகளின் எண்ணிக்கை, வழங்கப்படுகிற சிகிச்சை முறைகள் கண்டறிந்து புதிய பணியிடங்கள் உருவாக்குவதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த 15 கிலோமீட்டருக்கு இடைவெளியில் எத்தனை துணை சுகாதார நிலையங்கள் இருக்கிறது என்பதை கண்டறிந்து சட்டமன்ற உறுப்பினர் நாளை என்னிடத்தில் தனியாக தெரிவிப்பாரேயானால், இல்லாமல் இருந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும், இருந்தால் அவர் மனநிறைவு கொள்ள வேண்டும் என்று தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.